பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் இன்னைக்கு பொதுமக்களை சந்தித்து வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் கட்சியினரால் வந்துட்டு ஒரு அறிமுக கூட்டத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இங்கே பல்லாவரத்தின் வேட்பாளராக இன்று முதல் என்னுடைய பணியை வந்துட்டு தொடங்கி மக்களை கொண்டு போய் சந்திக்கலாங்கிறதுக்கு உண்டான வேலைகளை தொடங்குறோம்.
பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைனா எதை பார்க்குறீங்க?
இல்லைங்க, சென்னை முழுவதுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். மழை வெள்ள காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்க முழுக்க முழுக்க தண்ணி தேங்கி நிற்கிறதும், வெயில் காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்க முழுவதுமாக வறண்டு போய் தண்ணி குடத்தை தூக்கிட்டு அலையிறதுமாக மக்கள் இருக்கிறாங்க. அதை நாம் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சரியான தீர்வுகளோட அது சரி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பொதுமக்களின் பிரச்சனையாக பலது இருக்குது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க கிறிஸ்தவ அமைப்பிலேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, கல்லறை இங்கே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்லறை பிடிங்கப்பட்டிருக்கு அப்படின்னு. நேற்று அஸ்தனாபுரத்தில் அவர்களுக்கு இருந்த சர்ச்சை வந்துட்டு இடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டு இருக்கிறது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். இப்போ கல்லறையும் நாங்கள் மீட்டு கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து பாருங்க. நீங்கள் சாலை வசதியிலிருந்து இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். சாலை வசதி ஒரு சாலை இங்கே சரியா இருக்கான்னு பாருங்க. நான் வந்துட்டு இங்கே அதிமுக சார்பாகவோ அல்லது திமுக சார்பாகவோ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவித்த பிறகு கூட சொல்கிறேன், ஒரே மேடையில் கூட நம்ம வித விவாதிப்போம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல இருக்கக்கூடிய நீர்நிலையில நீங்கள் இறங்கி ஒரு வாய் தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னாக்க நான் வேட்பாளராகவே நிற்கல, இறங்கி போயிடுறேன். ஏன்னா நீர்நிலைகள் அவ்வளவு மோசமாக இங்கே வந்துட்டு பராமரிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவு தூரம் கேவலமாக அது இருக்கிறது. இதை மீட்டெடுத்து நம்ம நாம எல்லாரும் வந்துட்டு ஒரு பாட்டில் தண்ணியை இப்போ வாங்கி குடிச்சிடுறோம். இங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழிகள் இதெல்லாம் எங்கேருந்து தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு அண்ணன் சீமான் கேட்கறதுக்கு உண்டான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொது இடத்துல ஒரு தண்ணீரை வந்துட்டு ஒரு வாய் நீங்கள் குடிக்கிறத விடுங்க, இறங்கி குளிச்சுட்டு சர்ம வியாதி இல்லாமல் வெளில வர சொல்லுங்க. அந்த அளவுக்கு இங்கே தண்ணி இருக்கான்னு பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலையில இங்கே வந்துட்டு வாழ்வாதாரத்தை மாற்றி விட்டார்கள்ங்கிறத அதை நாங்கள் மீட்டெடுத்து மீண்டும் இங்கே ஒரு சரியான வாழ்நிலையை சு சுற்றுச்சூழலோடு வாழக்கூடிய நிலையை இங்கே சென்னைக்குள்ளேயும் உருவாக்க முடியுங்கிறத நாங்கள் நிரூபித்து காட்டுவோம்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உறுதியாக வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக பிரகாசமாக இருக்குங்க. நம்ம மற்ற எந்த கட்சியினுடைய விட நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுங்கிறது மிக வீரியமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இப்பொழுதுக்கே எங்களுக்கு வேட்பாளர் அறிவித்ததுனால எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு முன்னோட்டமாக அது நாங்கள் முன்னோடியே போய் மக்களை போய் சந்திப்பதற்கும் எங்கள் கொள்கையில கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மக்களிடத்தில் நாங்கள் முன்வைக்கிய திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் அது எங்களுக்கு இருக்கும். அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம்.
சரி, இப்போ பல்லாவரம் தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் கால்வா பிரச்சனைலாம் இருக்குது, நிறைய இருக்குது. மழையில் வந்து அடைச்சிருக்கு. இது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது. பம்மல் மூங்கில் இதெல்லாம் வந்து எப்போ இந்த அந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்தால் இது தீர்வு வந்து நிரந்தரமாக இருக்குமா?
உறுதியாக இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த கால்வாய்க்கு உண்டான பிரச்சனைகளுக்கு அல்லது இந்த மழை வெள்ளத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு திமுக காரங்களோ அதிமுக காரங்களோ இவங்க செய்யக்கூடிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக என்ன தெரியுமா, புளியோதரை கட்டிட்டு வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது தான். அப்போ இந்த புளியோதரை கட்டிட்டு வந்து கொடுக்கறது தான் இவருடைய தீர்வா அப்படின்னா ஐம்பது ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி செய்கிறீங்கன்னாக்க வெள்ளமே வராத ஒரு நிலையை உருவாக்குவது தானே தீர்வாக இருக்கும்.
நாலாயிரம் கோடியில திட்டம் போட்டு இங்க வந்துட்டு கால்வாயெல்லாம் வந்துட்டு அமைக்கிறாங்க. அந்த கால்வாய் முற்று பெற்றுச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கங்க இன்னைக்கு தேதியில உள்ள போய் பாருங்க, அங்கங்க வந்துட்டு மோட்டர் வச்சு அந்த மோட்டர்ல இருந்து தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஏன் நீங்க தான் கால்வாய் கட்டுனீங்களா, அந்த கால்வாயில தண்ணி ஓடலையான்னாக்க நாங்க கட்டுனதுல ஓடலைங்க, அதனால மோட்டர் வச்சு இறைக்கிறோங்கிறாங்க. இவர்கள் கட்டியிருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க. ஒரு சொட்டு மழை நீர் கூட நிலத்தடிக்குள்ள போகாது, எல்லாமே க காவா வழியா ஓடி அது கூவத்துல கலந்து கூவம் கடல் நீர்ல கலக்கும். குடிநீருக்கு என்னங்க பண்ணுவீங்கன்னா நாங்கள் கடல் நீரை திரும்ப சுத்திகரிச்சு கொண்டு வருவோங்கிறாங்க. இது எப்படியான திட்டங்கிறத பாருங்க. நாங்கள் வந்தால் இங்க இருக்கக்கூடிய மழை நீரை சேகரிப்பதற்குண்டான திட்டங்களை நாங்கள் வகுத்து வச்சிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீரை நிலத்தடி நீராக உருவாக்கி அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துவதற்குண்டான திட்டங்களை முன் வச்சிருக்கிறோம். அது எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம். நிரந்தர தீர்வை நாங்கள் கொடுப்போம்.
நன்றி சார்.